6,64,349 கிராமங்கள் வந்து நம்ம இந்தியாவில் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய இந்த கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நகரத்துல மட்டும் பாத்தீங்கன்னா, அதாவது கிராமத்துல இருக்கக்கூடிய அந்த நகரத்துல மட்டும் பாத்தீங்கன்னா அசைவ உணவே பயன்படுத்தாத ஒரு நகரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது உலக அளவுல நம்ம இந்திய அளவுலையும் சரி உலக அளவுலையும் சரி அசைவ உணவே பயன்படுத்தாத ஒரு நகரம் அப்படின்ற ஒரு சாதனையை வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு நகரம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அதிசயமான அற்புதமான விஷயத்தை செஞ்சிருக்காங்க. ஸோ அந்த நகரத்துல அசைவ உணவே கிடையாதான். ஸோ அதை பத்தின முழு தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க வரோம். பார்த்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வாங்க, அந்த அசைவமே பயன்படுத்தாத நகரத்தை பத்தின முழு தகவலை நாம தெரிஞ்சுக்கலாம். ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பகுதி, குறிப்பிட்ட இடம், இது அசைவத்துக்கு மட்டும்தான், இது சைவத்துக்கு மட்டும்தான் அப்படின்னு எங்கேயுமே இந்த உலகத்துல ஒரு குறிப்பிட்ட நாடோ ஒரு குறிப்பிட்ட ஊரோ ஒரு கிராமமோ இது மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ உலகத்திலே ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் குஜராத்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நகரம் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அங்க அரசே வந்து தடை விதிச்சிருக்காங்க. ஸோ வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களுக்காக தான் இந்த விஷயத்த பண்ணிருக்காங்கன்றது பார்க்கப்படுது. ஸோ குஜராத் மாநிலம் வந்து பாத்தீங்கன்னா பாவ் நகர் அப்படின்ற அந்த மாவட்டத்துல பாலிதானா அப்படின்ற ஒரு நகரம் இருக்கு. இந்த நகரத்துல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 800க்கும் மேற்பட்ட கோவில்கள் வந்து இங்க இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ 800க்கும் மேற்பட்ட 1000 கிட்ட கோவில்கள் வந்து அந்த பாலிதானா அப்படின்ற அந்த நகரத்துல இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க கோவில்கள் அதிகமா நிறைந்திருக்கக்கூடிய பகுதியா பார்க்கப்படுது. நம்ம இந்தியான்னு சொன்னாலே இந்தியா ஃபுல்லாவுமே கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா கோவில்கள் நிறைந்த ஒரு நாடுன்னு பாத்தீங்கன்னா அது நம்ம இந்தியா தான். அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் எல்லா ஸ்டேட்டும் சொல்லலாம். எந்த ஸ்டேட்லயுமே கோவிலுக்கு பஞ்சமே இருக்காது. எல்லா கோவில்களும் எல்லா மதத்தினரோட கோவிலும் அதிகப்படியா இருக்கக்கூடிய நாடுன்னு பாத்தீங்கன்னா அது கண்டிப்பா நம்ம இந்தியா. அந்த விஷயமும் நாம இதுல பதிவு பண்ணிக்கலாம். ஆனா இப்படி இருக்கக்கூடிய குஜராத்தில் இருக்கக்கூடிய அந்த பாலிதானா என்ற நகரத்துல வந்து பாத்தீங்கன்னா சோ இப்படி 800க்கும் மேற்பட்ட கோவில் இருக்கக்கூடிய இந்த நகரத்துல பாத்தீங்கன்னா ஜெயின் சமூகத்தினர் தான் அதிகப்படியா வசிக்கிறாங்கன்றது பார்க்கப்படுது. சோ இதுக்காக வேண்டி வந்து பாத்தீங்கன்னா அவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய உணவு பழக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா பூமிக்கு அடியில விளையக்கூடிய பொருட்களை கூட அவங்க பயன்படுத்த மாட்டாங்க. அதாவது நம்ம நிலக்கடலையா இருக்கட்டும், ஆழ்வழி கிழங்கா இருக்கட்டும், அதாவது உருளைக்கிழங்கா இருக்கட்டும், ஸோ பூமிக்கு அடியில எந்த வகையான பொருள் இருந்தாலும் அதையும் அவங்க பயன்படுத்த மாட்டாங்க. இறைச்சி முழுக்க முழுக்க அவங்க தவிர்த்துருவாங்க. அதாவது அசைவ உணவை சுத்தமா அவங்க உட்கொள்ள மாட்டாங்க. இது வந்து அவங்களுடைய உணவு பழக்க முறை. இதுதான் வந்து அவங்க கையாளுவாங்க. அவங்க வந்து அதாவது சைவத்தை வந்து அவங்க மேற்கொள்றாங்க தவிர அசைவத்தை அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய மக்கள் அங்க அதிகப்படியா இருக்காங்க. அதுக்கும் மேலான விஷயம் என்னன்னா 800க்கும் மேற்பட்ட இந்து கோவில்கள் அங்க இருக்கு. ஸோ அது சம்பந்தமான கோவில்கள் அங்க இருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி விஷயத்த இருக்கக்கூடாதுன்னு அவங்க அரசுக்கு வந்து கோரிக்கையா வந்து அவங்க தெரிவிக்கிறாங்க. ஸோ அங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் என்ன செய்யறாங்க கேட்டீங்கன்னா, ஸோ இவங்க வந்து அதிகப்படியா இருக்கிறதுனாலையும் இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு கஷ்டத்தை மனக்கசப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயத்துல இருக்கு. ஏன்னா அங்க வந்து நான்வெஜ் கடைகள் இருக்கு, அசைவ உணவு கடைகள் இருக்கு, அதை வந்து கண்டிப்பா எடுத்துடணும் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்த பாலிதானா அப்படின்ற அந்த நகரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜெயின் சமூகத்தினர் வந்து பாத்தீங்கன்னா அந்த துறவிகள் அங்க வந்து துறவிகள் அதிகமா இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு போராட்டமே பண்றாங்க. நாங்க அதிகப்படியா இருக்கோம், எங்களுக்கு வந்து இது வெளியில போறதுக்கும் வர்றதுக்கும் அதை பாக்குறதுக்கும் எங்களுக்கு கஷ்டமா இருக்கு, நாங்க வந்து உயிரை கொல்றதே தவறு அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ கண்டிப்பா வந்து இந்த விஷயம் பார்க்கும்போது எங்களுக்கு வந்து அது மனக்கசப்பாகவும் மன வருத்தத்தையும் ஏற்படுத்துது. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு போராட்டமே பண்றாங்க. ஸோ இப்படி பண்றது உடனே அவங்க போராட்டத்தை மதிச்சு, ஏன்னா அவங்க வந்து கண்டிப்பா துறவிகள், அவங்க அதிகப்படியா அங்க இருக்காங்க, அங்க போய் நம்ம இதை வைக்க கூடாது அப்படின்னு அந்த நாட்டு அரசாங்கம் என்ன பண்றாங்க கேட்டீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா நாங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட்டா நாங்க இந்த விஷயத்த நாங்க பண்றோம். ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அங்க அந்த நகரத்துல 200க்கும் மேற்பட்ட அசைவ அதாவது இறைச்சி கடைகள் இருந்திருக்கு. ஆனா அது எல்லாத்தையும் அரசாங்கம் என்ன சொல்லிட்டாங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா முழுவதுமா நீக்கிடணும். அதாவது ஒரு முட்டை கடை கூட அந்த நகரத்துல கிடையாது. ஸோ அந்த நகரம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அசைவ உணவு அப்படின்னு ஒரு விஷயமே அங்க இருக்காது. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அவன் சைவ உணவை எடுத்துக்கிட்டாலும் அந்த சைவ உணவுல பூமிக்கு அடியில விளையக்கூடிய பொருட்கள் எதுவுமே அந்த நகரத்துல இருக்காது. ஸோ கண்டிப்பா இதை கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமாவும் அதிசயமா இருக்கு. அசைவ உணவு வேணான்றது ஒரு பக்கம், அது ஓகே, ஒரு பார்ட் ஆஃப் ஃபுட்டை நம்ம வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க, ஈஸி ஓகே. ஆனா பூமிக்கடியில விளையக்கூடிய பொருள் அங்க இருக்கான்னு சொன்னா நிறைய பொருட்கள் பாத்தீங்கன்னா வெஜிடபிள் பூமிக்கடியில அதிகப்படியா இருக்கு. அதுல நிறைய ஊட்டச்சத்துக்கள் மிகுந்த பொருட்களும் பூமிக்கடியில இருக்கு. ஆனா இதையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த சமூகத்தினர் வந்து பாத்தீங்கன்னா உணவா எடுத்துக்க மாட்டாங்களா, அந்த துறவிகள் வந்து உணவா எடுத்துக்க மாட்டாங்களா, அது என்ன காரணம் ஏது காரணத்தை நம்ம அடுத்த பதிவுல பார்க்கலாம். ஸோ இது மாதிரிதான் பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவில சொல்றதை விட இந்த உலகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா அசைவ உணவே இல்லாத ஒரு நகரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது இந்த பாலிதானா நகரம் தான். அது நம்ம இந்தியாவில நம்ம குஜராத்ல தான் இருக்கின்றதான சிறப்பு அம்சம். ஸோ உலகுக்கே ஒரு முன்னோடியான நகரமாக இருக்கிறது இந்த பாலிதானா நகரம். இங்க ஒரே ஒரு துளி அசைவத்தை கூட நீங்க பார்க்கவும் முடியாது, அது சம்பந்தமான ஒரு வார்த்தையை கூட நீங்க அங்க போனா கேட்கவும் முடியாது. ஸோ இந்த பதிவு மூலியமா ஒரு உலக அதிசயமான விஷயத்தை நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. அதாவது உலகத்திலே வந்து நான்வெஜ்ஜை பயன்படுத்தாத ஒரு நகரம் இருக்கு அப்படின்ற பதிவை கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாருங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரி அற்புதமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் இது போன்ற நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.